அது சிறிய நர்சிங் ஹோமாக இருந்தாலும் கூட்டம் அதிகமாக இருந்தது. ரிசப்ஷனில் இருந்த பெண் டோக்கன் போட்டு வருபவர்களை உட்கார வைத்துக் கொண்டிருந்தாள். அங்கு வந்த நர்ஸ் சாந்தி, வர பேஷண்டோட போன் நம்பர் அட்ரஸ் நோட் பண்ணி வச்சிருக்கியா மாலதி கேட்க, ஆமாம் சிஸ்டர், நீங்க சொன்னபடியே ரிஜிஸ்டர்ல எழுதி வச்சிருக்கேன். நீ வேலைக்கு சேர்ந்து 2 நாள் தானே ஆகுது, அதான் விசாரிக்கிறேன். டாக்டருக்கு எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கணும் சிஸ்டர். அந்த பெரியவருக்கு ட்ரிப்ஸ் போடணும்னு சொன்னீங்களே, எல்லாம் ரெடியா இருக்கு. அட்டெண்டர் வந்து சொல்ல, சரி சரி நான் வரேன், நீ போய் டாக்டர் வர நேரமாச்சு, பேஷண்ட்களுக்கு டோக்கன் படி வரிசையாக அனுப்பு சொன்னவள் பரபரப்பாக உள்ளே போகிறாள். அங்கே சாந்தியுடன் சேர்ந்து 10 பேர் வேலை செய்கிறார்கள். எல்லா இன்சார்ஜும் சாந்தி தான். வயது 40 நெருங்குகிறது. ரகுவரனுக்கும் சாந்தி மேல் நல்ல அபிப்பிராயம். அவள் ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து அங்கு வேலை பார்க்கிறாள். அனுபவம் மிக்கவள். வாட்ச்மேன் கேட்டை திறக்க ரகுவரன் காரை ஓரமாக நிறுத்தி உள்ளே வருகிறான். ரிசப்ஷனில் இருந்து மாலதி டாக்டரை பார்த்ததும் எழுந்து நின்று விஷ் பண்ண புன்னகையுடன் அதை ஏற்றபடி தன் ரூமிற்கு நுழைகிறான். ஓபி முடிய 2 மணி நேரம் ஆகிறது. டாக்டர் ரூமுக்குள் வருகிறாள் சாந்தி. என்ன சாந்தி, அந்த பெரியவர் நல்லா இருக்காரே, இன்னைக்கே வீட்டுக்கு அனுப்பிடலாமா? ஆமாம் டாக்டர், பிரஷர் நார்மலா இருக்கு, வந்தாச்சு, அனுப்பிடுவோம். நீங்க இன்பேஷண்ட் வச்சுக்கிறது இல்லையே, இப்படி எமர்ஜென்சியாக 1-2 பேரை மட்டும்தான் அட்மிஷன் பண்றீங்க சிரித்தபடி சொல்கிறாள். அவுட் பேஷண்ட் பார்க்கவே நேரம் சரியா இருக்கு. அதுவும் இல்லாம அப்புறம் 24 மணி நேரமும் இங்கேயே இருக்கும்படி ஆயிடும். நீங்க சொல்றது சரிதான் டாக்டர். அப்புறம் வீட்டில் நேரம் செலவிட முடியாது. அப்புறம் உங்க ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? கிராமத்துக்கு போனீங்களே, அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? குட்டி பையன் அஜய் எப்படி இருக்கான்? ஃபர்ஸ்ட் பர்த்டே உங்க கிராமத்து கல்யாணத்துக்காக வந்ததால் என்ன உங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணீங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் பார்க்கிற சந்தர்ப்பம் கிடைச்சது. உங்க அப்பா மேல தனி மரியாதையே ஏற்பட்டுச்சு. ரொம்ப நல்ல மனிதர். அது மட்டும் இல்ல, உங்க தம்பி பையன் என் கண்ணிலேயே நிக்கிறான். சாந்தி சொல்ல, எல்லோரும் நல்லா இருக்காங்க சாந்தி. குட்டி பையன் சூப்பரா வளர்ந்துட்டான். சரி ஓகே, நான் கிளம்புறேன். வழக்கம் போல ஈவினிங் 5:30க்கு வர்றேன். நீங்க லஞ்ச் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. Okay doctor. Raghuvaran எழுந்திருக்க, அப்புறம் கேட்க மறந்துட்டேன், நான் வரும்போது ரிசப்ஷனில் இருந்த பெண் தான் புதுசா வேலைக்கு சேர்ந்தவங்களா சாந்தி? ஆமாம் டாக்டர், பழைய ஆளு டெலிவரின்னு போயாச்சு. இந்த பொண்ணு டெம்பரவரி தான், ஆஸ்திரேலியா போக போறா, பண்ணிட்டு இருக்காளாம். அவ ஹஸ்பண்ட் வெளிநாட்டில் இருக்கிறாராம். 4 வயதில் ஒரு பையன் இருக்கான். நர்சிங் படிச்சிருக்கா. ஹாஸ்பிட்டல் பக்கத்துல வீடுங்கிறதுனால வேற நல்ல ஆள் கிடைக்கும் வர இருக்கட்டும்னு சேர்த்திருக்கேன். கதவை திறந்து விட்டு விட்டாள். டாக்டர், குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்க. கேட்கும் போதே கேட்க கூடாதுன்னு இருந்தாலும் ஒரு சகோதரியா நினைச்சு உங்க மேல் அக்கறையில் கேட்கிறேன். ஒன்னும் பிரச்சனை இல்லை சாந்தி, டாக்டர் எல்லாம் பாசிட்டிவாக தான் சொல்றாங்கன்னு பாப்போம்.
நிச்சயமா நடக்கும் டாக்டர், அன்புடன் சொல்கிறாள் சாந்தி. ஹலோ, நான் ரகு பேசுறேன். சொல்லு ரகு, நல்லா இருக்கியா? அண்ணி எப்படி இருக்காங்க? ஊருக்கு வந்துட்டு போன பிறகு கூப்பிடவே இல்ல. நானும் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். நீயாவே கூப்பிடுவேன்னு கூப்பிடக்கூடாதா? அப்புறம் உங்க அண்ணி சொன்னா, ஏன் தேவையில்லாம புவனா மேல கோவப்பட்ட? நம்ம குடும்பத்துக்கு மேல உள்ள அக்கறையில அவ சொல்லியிருக்கா. நீ அப்படி பேசுனது தப்பு கிரி. புரியுது ரகு, அண்ணி மனசு சங்கடப்படுமேன்னு தான் பேசிட்டேன். அது ஒன்னும் பிரச்சனை இல்ல. புவனா ஒன்னும் பெருசா எடுத்துக்கல. அம்மா அப்பா நம்ம ரெண்டு பேரும் மேலையும் அளவு கடந்த பாசம் வச்சிருக்காங்க. என் விஷயத்தை நினைச்சு கவலைப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க மனசு சங்கடப்படும்படி எதுவும் நடக்க கூடாது கிரி. கடைசி வர நல்ல பிள்ளைகளை பெத்தோம், அவங்களால பெருமைப்பட்டிருக்கோங்கிற மனநிறைவோடு அவங்க வாழணும். எதுக்கு ரகு இப்படி மனசு போட்டு குழப்பிக்கிற? இல்ல கிரி, நம்ம குடும்ப ஒற்றுமை ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாம புவனா பணக்கார வீட்டு பொண்ணு. அப்பா இல்லாம அம்மாவின் வளர்ப்பில் வளர்ந்தவள். நம்ம குடும்பத்தோட எல்லா விதத்திலும் அனுசரித்து போற நந்தினியும் புவனாவும் அக்கா தங்கை போல பாசத்துடன் பழகணும். சொல்ல போனா உன் குழந்தைகளை எங்க குழந்தைகளை தான் நானும் நந்தினியும் நினைக்கிறோம். ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ கவலைப்படாத. உனக்கு கடவுள் அருள் நல்லது நல்லது நடக்கும். நீ நினைக்கிற மாதிரி குற்றம் குறை சொல்ல முடியாத நல்ல பிள்ளைகளாக பெத்துக்கிற மன நிறைவோடு அவங்க வாழ்வாங்க. போதுமா? ஓகே கிரி, இன்னும் 10 நாள்ல கோயம்புத்தூர்ல ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்கு. அப்ப வரும்போது கட்டாயமா வந்து புவனாவை பார்த்து பேசுறேன். வரும்போது அண்ணியையும் கூட்டிட்டு வா ரகு. பாப்போம். ஓகே, வச்சிடுறேன், பை. தட்டில் சாதம் காய்கறிகளை வைத்துவிட்டு ஏதோ யோசனையில் இருந்த மனைவியை பார்த்த சண்முகம், என்ன யோசனை வைதேகி? குழம்ப ஊத்தி சாதத்தில் குழம்பை ஊற்றினாள். பிள்ளைகள் வந்துட்டு போனதிலிருந்து ஒரு வாரமா பெரியவன் நினைப்பாவே முகத்தில் இருந்து மலர்ச்சி தொலைஞ்சு போச்சு. அவங்க சந்தோஷத்தை மீட்டெடுக்க என்னதான் வழின்னு தெரியல. கடவுள் அவனுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்திருக்க கூடாது. எந்த குறையும் இல்லாம மருமகள் கிடைச்சிருக்கான்னு நினைச்சேன். ஒரு குழந்தையாகிற தகுதி கூட இல்லாதவளா வந்துட்டாலே இதில் யாரை குற்றம் சொல்றது? நீ புலம்பி எந்த புரோஜனமும் இல்ல வைதேகி. உன் மகன் ஒன்னும் விவரம் தெரியாதவன் இல்ல. அவன் ஒரு டாக்டர். நிச்சயமா அவன் வாழ்க்கைக்கு சுவீட்சமா இருக்க வழி தேடவா செய்வான். நம்ம பொறுமையா இருப்போம். எத்தனையோ ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கும். 2 பேரும் முழு மனசோடு தத்தெடுத்து முடிவு பண்ணி அவங்க குறைய விளக்க வாய்ப்பு இருக்கும். அவர் சொல்லி வாய் மூடுவதற்குள், போதும் நிறுத்துங்க. என்ன பேச்சு இது? யாரோ பெத்த குழந்தைக்கு என் மகன் அப்பாவாக இருப்பதா? இந்த நினைப்பை எனக்கு பிடிக்கல. அதுக்கு குழந்தை இல்லாமலேயே இருந்திடலாம்.
நீங்க சொன்ன இந்த யோசனைக்கு பதிலாக ரகுவரனுக்கு இன்னொரு பெண்ணை பார்த்து கட்டி வைப்பேன் சொல்லியிருந்தால் கூட யோசிச்சிருந்திருப்பேன். வேண்டாம் வைதிகி, பிள்ளைகளுக்கு நல்ல தாயாக இரு. நல்ல சிந்தனையோடு இருக்கிறவங்க மனசுல விஷயத்தை கலக்காத. இப்ப நீ சொன்னது தப்பு, தப்பான யோசனை. அதுக்கு ரகுவரன் மட்டுமில்ல, நானும் எந்த காலத்திலும் சம்மதம் சொல்ல மாட்டேன். கஷ்டமோ நஷ்டமோ அவன் வாழ்க்கை நந்தினியுடன் தான் தன் தட்டிலிருந்து நந்தினியுடன் தான். தன் தட்டிலிருந்து எல என்னங்க மோர் போட்டுக்கிறீங்களா? வேண்டாம், நீ பேசிய பேச்சில் வயிறு நிறைஞ்சிருச்சு. எழுந்து போகிறார் சண்முகம்.